மத்திய மாநில அரசுகளினுடைய உறவுகள் குறித்து ஒரு உயர்நிலை குழு ஒன்று ஒரு அறிக்கையை கொடுத்திருக்காங்க. முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதியான Kurian Joseph அவர்களை வைத்து ஒரு உயர்நிலை குழு ஒன்று அமைச்சிருந்தது ஏற்கனவே, மத்திய மாநில அரசுகளினுடைய அதாவது உறவுகள் குறித்து அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அவங்க ஒரு அறிக்கை, அதாவது அது வந்து முதல் பாகமாக கொடுத்துருக்காங்களாம். அது வந்து ரெண்டு பாகமாக இருக்காம். அதனுடைய முதல் பாகத்தை வந்து இப்போ கொடுத்துருக்காங்களாம். அதை வந்து எல்லா மொழியிலையும் அதை வந்து மொழியாக்கமும் செய்து வெளியிடுவார்களாம், ஹிந்தி உட்பட. இப்ப அதுல வந்து எதெல்லாம் மையமாக முதல் பாகத்துல இப்ப சொல்றாங்கன்னா, மாநில சுயாட்சி, அதிகார பரவலாக்கம், அரசியல் அமைப்பு சட்ட திருத்தம், மொழி, ஆளுநர், GST, இந்த மாதிரி வந்து ஒரு 10 இயல்ல வந்து இதுக்கு வந்து அவங்க அறிக்கை கொடுத்திருக்காங்க. ஸோ அப்போ அதுல முதல்ல என்ன அவங்க அதிகமா அதை பத்தி பேசுறது பார்த்தீங்கன்னா, கவர்னரை பத்தின விஷயங்கள் நிறைய அதுல இடம்பெற்றிருக்கு. கவர்னரை வந்து தேர்வு செய்யறது, நீக்குவது, இதெல்லாம் வந்து மாநிலத்தினுடைய சட்டசபை அதிகார வரம்பிற்குள்ள கொண்டு வரணுமா. மாநில சட்டசபையில வந்து யாராவது ஒரு 3 பேரை வந்து அவங்க வந்து தேர்ந்தெடுப்பாங்களாம். அந்த 3 பேர்ல ஒருவரை தான் வந்து ஆளுநராக நியமிக்க வேண்டுமா. அந்த இருக்கக்கூடிய அந்த ஒரு ஆளுநருக்கு வந்து அடுத்த முறை மீண்டும் அவருக்கு வந்து அந்த பதவியை வழங்கப்படக்கூடாது. அதே போல அவர் வந்து ஓய்வு பெற்ற பிறகு அவருக்கு எந்த அரசியலமைப்பு சட்டம் சார்ந்த எந்த பதவியும் அவருக்கு வழங்கப்படாது. இந்த மாதிரியான அவர் எந்த அரசியல் கட்சியும் சார்ந்தவராக இருக்கக்கூடாது அப்படின்னெல்லாம் அதுக்கு வந்து ஒரு ரூல்ஸ் எல்லாம் பண்ணணும். அப்படி கவர்னரை வந்து மத்திய அரசு மட்டுமே அப்பாயிண்ட் பண்றதாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு இதை கொண்டு வந்து சொல்லியிருக்காங்க அதுல. அதே போல எந்த புதிதாக வந்து யூனியன் பிரதேசங்களை வந்து உருவாக்குவது வந்து மத்திய அரசே முடிவெடுக்கக்கூடாது. அதை வந்து மாநிலங்களிடமெல்லாம் வந்து கருத்து கேட்டு, பொதுமக்கள் எல்லாம் கருத்து கேட்டு அதுக்கப்புறம் தான் முடிவெடுக்கணுமா. அதே போல ஒரு புதிய மாநிலத்தை வந்து உருவாக்க போகிறார்கள் அப்படின்னு சொன்னா, எந்த மாநிலத்தில இருந்து பிரித்து இன்னொரு மாநிலம் உருவாக போகுது, அந்த மாநிலத்தினுடைய கருத்துக்களை எல்லாம் கேட்க வேண்டுமா. ஒருவேளை அந்த மாநில சட்டசபை வந்து அதை நிராகரித்தால் அதை வந்து ஹோல்டு பண்ணணுமா, அதை வந்து பண்ண விடக்கூடாது. அதே போன்ற ஜிஎஸ்டிலையும் இதே போல அதிக அளவுல வந்து வரி பகிர்வு வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இதெல்லாம் தான் வந்து ஒரு உண்மையான ஒரு கூட்டாட்சி தத்துவத்தை வந்து இங்கே கொண்டு வர்றது. அது போல ஆங்கிலம் வந்து ஆட்சி மொழியாக இருக்க வேண்டும். எதெல்லாம் இப்போ வந்து ஆட்சி மொழிக்காக அப்படின்ற லிஸ்ட் இருக்கோ அது அனைத்துமே வேணா கொண்டு வரலாம். ஆனா வந்து ஹிந்தி மட்டுமே ஆட்சி மொழி அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதை கொண்டு வரக்கூடாது. கல்வி பட்டியல் வந்து மாநில மத்திய பட்டியலில் இருக்கப்படாது, மாநிலத்துல இருக்கணும்.
மாநிலத்தில்
அதே போல பல்கலைக்கழகத்துல வந்து இப்ப மாநிலத்திலேயே வந்து உருவாக்கப்படக்கூடிய பல்கலைக்கழகங்கள், மாநில நிதியிலேயே செயல்படக்கூடிய பல்கலைக்கழகங்களை வந்து அப்பாயின்மெண்ட், மாணவர்கள் சேர்க்கை போன்ற எல்லா விதத்தினுடைய அதிகாரம் முழுவதும் மாநிலத்திற்கு மட்டுமே இருக்க வேண்டும். ஸோ அந்த பல்கலைக்கழகத்திலிருந்து முதல்ல இந்த சுய ஆட்சிங்கிறது பல்கலைக்கழகத்திலிருந்து முதல்ல உருவாக வேண்டும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வந்து ஒரு பெரிய லிஸ்ட்டை வந்து இன்னைக்கு கொடுத்துருக்காங்க.
எலெக்ஷனுக்கு திமுக என்னென்னலாம் பிரச்சாரம் பண்ணணுமோ அது அவ்வளவுத்தையும் ஒரு கிறிஸ்தவ குரியன்கக்கூடிய ஒரு முன்னாள் ஜட்ஜை வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல முதல்ல நான் ஒவ்வொரு ஆஸ்பெக்டை நான் எதாவது விட்டு போனால் நீங்க என்ன ஞாபகப்படுத்துங்க. இதுல முதல்ல எதை கவனிக்கணும் அப்படின்னு சொன்னா, இதுல மொழி, பல மொழிகளில் இந்த ரிப்போர்ட் மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. ஆங்கிலமும் தமிழும் எங்கள் தேவைகளை பூர்த்தி செய்யும் போது வேற மொழி எனக்கு எதற்கு அப்படின்னு சொல்லி காஞ்சிபுரம் அண்ணாதுரை முதலியார் சொன்னார்னு நீங்க தானே தெரு தெருவா சொல்றீங்க.
ஆமா.
இப்ப எதுக்கு இதை வேற மொழியில எல்லாம் இதை மொழியாக்கம் பண்ண வேண்டிய அவசியம் என்ன? அப்ப இன்னொரு மொழி படிச்சிருக்கிறதுனால தானே ஆக்க போறேன். அப்ப இதோட நோக்கம் என்னன்னு தெளிவா தெரிஞ்சிருக்கணும். வேற இடங்களில் எல்லாம் பிரிவினைவாதத்தை ஏற்படுத்துவதற்கு இதெல்லாம் நீங்க வந்து உங்களுக்குள்ள தேர்தல் அஜெண்டாவாக ஆக்கி கொள்ளுங்கள். இது வந்து நீங்க வந்து ஒரு மொழி பிரச்சனையாக நாம் பார்க்கவில்லை. மொழியின் அடிப்படையில் இந்த தேசத்தில் ஒரு பிரிவினையை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்த டிரான்ஸ்லேஷனோட நோக்கமே என்னன்னா, வேற மொழி பேசுறவன்ட்டு எல்லாம் நீங்களும் இந்த மாதிரி கேட்டு இந்த நாட்டில இருந்து பிரிஞ்சு போங்க. மொழிவாரி பிரிவினையை தேசம் முழுவதும் ஏற்படுத்துவதற்காக திட்டமிட்டு செய்யப்பட்ட சதி தான் இந்த டிரான்ஸ்லேஷனோட நோக்கம். ஏன்னா இதை கேட்டா நாங்க திராவிட மாடல் இந்தியா முழுக்க நாங்க கொண்டு போயிட்டோம். அப்போ அவன் தமிழ்ல நீ கொண்டு போக வேண்டியதானே, எதுக்குடா இன்னொரு மொழியில கொண்டு வர்ற? அப்ப அவனுக்கு புரியாதுன்னு தெரியுது இல்ல. இதே பிரச்சனை தானே தமிழ்நாட்டுல இருந்து வடக்க வேலை வர்றவனுக்கு, வடக்க இருந்து இங்க வேலை வர்றவனுக்கு இருக்கு. அதுக்கு தானே ஒரு இணைப்பு மொழின்னு ஒண்ணு யோசிக்கிறாங்க. ரெண்டாவது, நாட்டின் இணைப்பு மொழியாக ஆங்கிலம் இருக்க வேண்டும். இப்ப என் கேள்வி இதுதான் இங்க வருது. இந்த நாட்டுல பெருவாரியான மக்கள் இல்லை, ஒருத்தனுக்காவது இந்த நாட்டுல ஆங்கிலம் தாய்மொழியா?
இல்ல,
ஒருத்தனுக்காவது தாய்மொழியா?
கிடையாது.
இல்லை. என்னைக்காவது ஒரு நாள் வெள்ளைக்காரனுக்கு முன்னாடி இந்த ஆங்கிலங்கிறது இந்த நாட்டுல இணைப்பு மொழியாவோ இல்லை இந்தியாவில் தோன்றிய மொழியாகவோ இல்லை இந்தியாவுக்கு சம்பந்தப்பட்ட மொழியாவோ ஆங்கிலம் இருந்திருக்கா?
இல்ல.
இதைத்தான் நீங்க ஈவே ராமசாமி நாயக்கன் சொன்னான், கேடுகட்ட தமிழில் இன்னும் மிச்சம் என்னடா இருக்கு, ஆங்கிலத்துக்காக வேண்டிதான்டா நான் இந்தியை எதிர்த்தேன்னா. அப்ப அவன் நோக்கம் என்ன? இந்த பாரத நாட்டுல தோன்றின அனைத்து மொழிகளையும் ஒழிக்க வேண்டும் என்பதை ராமசாமி நாயக்கன் சொன்னது. இன்னைக்கு அந்த ஈவே ராமசாமி என்ன சொன்னானோ இன்னைக்கு அதைத்தான் இவன் அந்த இருக்கையில கொண்டு வந்திருக்கானுவ. நல்லா புரிஞ்சுக்கணும். இந்திய மொழிகளை ஒழிப்பது இது இதுல உள்ள ரெண்டாவது முக்கியமான அம்சம். அடுத்த ஒரு முக்கியமான அம்சம் என்ன அப்படின்னு சொன்னா, கவர்னரை சட்டசபையில் இருந்து, அப்ப கவர்னர் பதவியே தேவையில்லையேடா. கவர்னர் யாரு? யாரு கவர்னர்? மத்திய அரசுக்குள்ள ரெப்ரசன்டேட்டிவ் தானே கவர்னர்.
ஆமா,
ஏன்னா மத்திய அரசுக்குள்ள ரெப்ரசன்டேட்டிவ மத்திய அரசு தேர்வு செய்யாம நீயே தேர்வு செய்வ? இப்ப நான் கேட்கிறேன், திமுகவில் யாரு திறமையானவர் அப்படின்னு சொல்லி நான் திமுகவுக்கு தலைவராக ஒருத்தனை தேர்ந்தெடுக்க முடியுமா?
முடியாது.
உன் கட்சி தானே தேர்ந்தெடுக்கணும், அப்படித்தானே நீங்க வச்சிருக்கியே.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அப்ப மத்திய அரசுக்குள்ள ரெப்ரசன்டேட்டிவ் வந்து மாநில அரசு தேர்ந்தெடுத்து பைத்தியரத்தனமா இல்ல? இவங்க எல்லாம் ஜட்ஜு.
அப்ப இவர்கள்லாம் எந்த லட்சணத்துல நீதி கொடுத்திருப்பார்கள்னு நம்ம யோசனை பண்ணோம். இந்த ஃபண்டமெண்டலை கூட புரிஞ்சுக்காதவர்கள் எல்லாம் இன்னைக்கு தலையில இழுத்ததெல்லாம் இந்த பாரத நாட்டுக்கு. ஏன் இப்ப கவனிக்கணும், இந்த பிரிவினைவாத சித்தாந்தம் நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த மொழிபெயர்ப்போட நோக்கம் என்ன, இதை ஏன் இவ்வளவு தூரம் அனுப்புறேன். இந்த பாருங்க, இப்ப இந்த ஆளு லயோலா காலேஜுக்கு இந்த கிறிஸ்தவ குரூப் ரைட்டா, இந்த ஜோ அருண் கிறிஸ்தவன், அவன் என்ன பண்ணா, பள்ளிக்கூட பாடத்திட்டத்திலே நான் மிஷினரியை பூத்தி புட்டேன் அப்படின்னு அவன் சொன்னான். எப்படி வந்து இந்த கிறிஸ்தவன் வந்து இந்த பிரிவினையை இந்த நாட்டுல எப்படி ஏற்படுத்தலாம், அவன் நான் பள்ளிக்கூட பாடத்திட்டத்துல மிஷினரியை பூத்துனேம்னா, இவன் என்னடான்னா நான் ஒரு அறிக்கையை கொடுத்தேன், அறிக்கையில பிரிவினைவாதத்தை பூத்துனான் இவன். எப்படி இந்த நாட்டுல மிஷினரிகள் வேலை செய்கிறார்கள்ங்கிறதுக்கு இந்த அறிக்கையெல்லாம் நமக்கு இன்னும் இந்த அளவு யோசிக்கிறதுக்கு திராவிடத்துல மூளை கிடையாது. ஏன்னா துண்டிச்சுட்டே தப்பு தப்பா படிக்கிற கூட்டம். ஆனா இவர்களுக்கெல்லாம் அவ்வளவு தூரம் யோசிக்கலாம் தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. அடுத்தது பார்த்தாச்சுன்னா 3 பேர் சேர்ந்து எங்க அசம்பிளியில இவங்க தேர்ந்தெடு. ஏன்டா உங்களுக்கு ஒரு டிஜிபிக்கு 3 பேர் பேர் போட்டு ஷார்ட் லிஸ்ட் பண்ணி கொடுக்கறதுக்கே உனக்கு யோக்கியதை இல்லை.
கரெக்ட்.
சங்கர் ஜீவால் சார் ரிட்டையர்ட் ஆகி எவ்வளவு நாள் ஆச்சு?
ஆமா.
உனக்கு அந்த 3 பேர் ஷார்ட் லிஸ்ட் பண்ண 1 பவர்ல இருக்கிற டிஜிபியவே தேர்ந்தெடுக்க லிஸ்ட் போட தெரியாத இந்த அரசாங்கம் எப்படிடா கவர்னருக்கு லிஸ்ட் போடும்? அப்ப இதெல்லாம் இருந்தாலும் யோசிச்சாரான்னு தெரியல. யாரு அந்த கிறிஸ்தவ நீதியரசர் குரியன், அவர் யோசிச்சாரான்னு தெரியல.
கொரியன். கொரியன்.
அடுத்தது கல்வி, அது முழுவதும் இந்த பட்டியலில் இருக்க வேண்டும். அது இந்த நாடு முழுக்க இருக்கிறதுக்கு யூஜிசி எப்படி நீ போடணுக்காம எப்படி சர்டிஃபிகேட் கொடுப்பேன்? அப்புறம் நான் என்ன பண்ணுவேன், எங்க வீட்டுல நான் ஒரு 4 பேரை வச்சு நான் ஒரு பாடம் சொல்லி கொடுத்து நான் ஒரு பிஹெச்டி கொடுக்குறேன், நான் கிளம்புவேன். அடுத்தது ஒரு ரெகுலேஷன் வேண்டாம்.
கரெக்ட்.
அதுக்கப்புறம் ஒரு டேர்முக்கு மேல அவர் இருக்கக்கூடாது.
ஆமா, கவர்னர்.
அப்ப இதை முதல்ல திமுக இதை முதல்ல கொண்டு வாங்க. 3 பேர் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் திமுகல. அவங்க தேர்ந்தெடுக்கக்கூடிய ஆள் ஒரு டேர்ம் 5 ஆண்டுகளுக்கு மேல் இருக்கக்கூடாது.
அதுல இன்னும்
அப்படி இருந்தால்தான் நிர்வாகம் நல்லா இருக்கும்.
திறமையானவரே தான், அந்த துறை சார்ந்த திறமையானவரா இருக்கிறது தான்.
துறை சார்ந்த திறமையானவர்களைத்தான் வைக்க வேண்டும். என் அப்பா இவர், என் தாத்தா இவர் என்பதை வைத்தெல்லாம் வரப்படாது. அப்படிதானே அதுக்கு அர்த்தம்.
ஆமா.
அப்ப நான் ஒண்ணு கேட்கிறேன், இப்ப அப்படின்னா இப்ப ஸ்டாலினுக்கு இதே மாதிரி இப்ப திமுகல இப்படித்தான் இந்த அறிக்கையின்படிதான் நாங்க திமுகல வந்து தலைவர்களை தேர்ந்தெடுப்போம் சொல்லுங்க. சரி, அடுத்தது அவர் சொல்லியிருக்காராம், ஒரு மாநிலத்தை யூனியன் டெரிட்டரியாக மாற்றவோ இல்லைன்னா ஒரு மாநிலத்தை பிரிக்கவோ அந்த மாநிலத்தின் கருக்கு கேட்காமல் எதுவும் செய்யக்கூடாது.
மொத்தம்.
ரைட். அப்ப நான் ஒண்ணு கேட்கிறேன், ரெட்ராஸ்பெக்டிவ் எஃபெக்ட் இந்த இவர் சொல்றத போடுவோம். அப்ப தமிழ்நாடுங்கிற மாநிலமே இருக்காதே.
ஆமா.
இந்திய அரசு 1956 தானே மெட்ராஸ்ல இருந்து பிரிச்சு இந்த ஒரு மாநிலத்தையே கொடுத்தது.
ம்.
அதுக்கு முன்னாடி இந்த மாநிலம் இந்தியாவால் ஏற்படுத்தப்பட்டது தானே தமிழ்நாடு, இல்லாட்டி எங்கடா தமிழ்நாடு? அதனாலதான் இந்த ஒன்றியம்னு சொல்றதுக்கே இவங்களுக்கு யோக்கியதை இல்லைன்னு நான் சொல்ற காரணம். தமிழ்நாடு என்ற மாநிலத்தை உருவாக்கியது யார்? இந்திய அரசாங்கம் தானே உருவாக்கிச்சு.
இந்திய அரசாங்கம், மத்திய அரசாங்கம்.
அதுக்கு முன்னாடி மெட்ராஸ் பிரசிடென்சின்னு இருந்தது, அப்புறம் அங்கங்கே சம்ஸ்தானங்கள் அப்படி இப்படின்லாம் இருந்தது. இது எல்லாத்தையும் ஒருங்கிணைத்து இந்த இதுல இருந்து ஒரு இடத்தை தமிழ்நாடுன்னு பிரித்து தமிழகத்தை ஏற்படுத்தியதே இந்திய அரசு தானே.
எல்லையோ
அப்ப ரெட்ராஸ்பெக்டிவ் எஃபெக்ட்ல நான் வந்து இதை பார்த்தேன் அப்படின்னா, இப்ப ஆந்திராக்காரன் தான் இப்ப மெஜாரிட்டி தெலுங்கு பேசுறவன், அவன் இப்ப தமிழ்நாடே படாதுன்னு அவன் சொல்லிவிட்டான்னு வைங்க.
கரெக்டு தான்.
அதுக்காக வேண்டிதானே அவரு உண்ணாவிரதம் இருந்து தெலுங்கு மொழிவாரி மாநிலம்னு முதல்ல ஆந்திராவை பிரிச்சதே அந்த உண்ணாவிரதத்தை வச்சு.
ஆமா ஆமா ஆமா
என்னடான்னா ராஜகோபாலாச்சாரியார்னு ஒரு தமிழர் வந்து இங்க பிரீமியர் ஆயிட்டாரு மெட்ராஸ் பிரசிடென்சிக்கு, எப்படிடா தமிழ்னை ஏத்துக்க முடியும், தெலுங்கன் தானடா இங்க இருக்கணும்னு சொல்லிவிட்டு அன்னைக்கு ஒரு போராட்டத்தை நடத்தி அன்னைக்கு மொழிவாரி மாநில பிரச்சனையை கொண்டு வந்தாங்க. அதானே நடந்தது.
ஆமா
அப்ப அப்படி வந்தது தானே தமிழ்நாடு. அப்ப உன் கணக்குப்படி நான் அப்ப வந்து ரெட்ராஸ்பெக்டிவா இன்னைக்கே நான் ஓட்டெடுத்தா கூட தமிழ்நாட்டுல வேற தெலுங்கன் தான் நிறைய இருக்கேன் இங்க. இப்ப அம்புட்டு பேரும் சேர்ந்து தமிழ்நாடே எப்படாதுன்னு ஓட்டு போட்டா என்ன பண்றது? யோசிக்கணும்ல. அப்ப நாங்க இன்னைக்கு ஓட்டு எடுக்கல இல்ல, அப்ப தமிழ்நாடுங்கக்கூடிய ஸ்டேட்டே இல்லாம போயிரும். இந்த மாதிரி இந்த கிறிஸ்தவனுக்குள்ள ஃபார்முலாவெல்லாம் நம்ம நடைமுறைப்படுத்திட்டோம் அப்படின்னா. அதுக்கப்புறம் எந்த திட்டம் எந்த மாற்றம் கொண்டு வந்தாலும் அதற்கு மக்களிடம் கருத்து கேட்க வேண்டும்.
ஆமா.
மக்கள்கிட்ட கருத்து கேட்டு தானே சட்டசபைங்கிறக்கூடியதும் பார்லிமெண்ட்டுங்கிறதும் ஃபார்ம் ஆகுது.
பார்லிமெண்ட்ன்றது வருது. ஆமா ஆமா
மக்கள் எதுக்கு இவங்களுக்கு ஓட்டு போட்டாங்க? இந்த மாதிரி சட்ட திருத்தங்களை ஏற்படுத்த வேண்டும். சட்ட திருத்தத்தை இவர்கள் செய்வதற்கு இவங்க அதிகாரம் கொடுக்கப்பட்டவர்கள் தானே எம்பிக்களும் எம்எல்ஏக்களும்.
ஆமா.
ஒவ்வொரு தரமும் கேட்கணும்னா எதுக்கு சட்டமன்றம், எதுக்கு இது? அப்ப சிஎம்ஏ வேண்டாமே.
கரெக்ட்.
ஒவ்வொரு தேண்டி இந்த ஊர்ல நான் பாலம் கட்டணும்னா உங்கள்கிட்ட அன்னைக்கு கேட்கிறேன், உங்க கருத்தை நீ சொல்லு அப்படித்தானே கேட்டுக்கிட்டு இருக்கணும்.
ஆமா
5 வருஷத்துக்கு ஓட்டு போடுறது இந்த மாதிரி சட்டம் இயற்றுறதுக்கு தானே, அதானே லெஜிஸ்லேச்சரு.
ஆமா.
அப்போ ஒரு அடிப்படையா ஒரு லெஜிஸ்லேச்சர் எப்படி வேலை செய்யறது, ஒரு ஜுடிஷியரி எப்படி வேலை செய்யறது, ஒரு எக்ஸிகியூட்டிவ் எப்படி வேலை செய்யறது, இந்த அடிப்படை கூட தெரியாம வந்து ஒரு அறிக்கை. அதுக்கப்புறம் இதுல ஜிஎஸ்டி. சரி, இப்ப ஜிஎஸ்டியில தமிழ்நாடு கவர்மெண்ட் தான் அங்க இருக்கு இந்த ஜிஎஸ்டி கவுன்சில்ல.
ஆமா ஆமா.
சரி, அப்ப இந்த மாதிரியான ஷேரிங், இந்த மாதிரி ஜிஎஸ்டி விஷயத்துல தமிழ்நாடு அரசு கவுன்சில்ல இதுவரை எவ்வளவு விஷயத்துக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க? தமிழ்நாடு அரசு சார்பாக இன்னென்ன விஷயங்களை எல்லாம் நாங்கள் எதிர்த்திருக்கிறோம் அப்படின்னு இங்க இவங்க அரசியல் பேசக்கூடிய எந்த விஷயத்தை அங்க ஜிஎஸ்டி கவுன்சில்ல தமிழ்நாடு அரசாங்கம் எதிர்த்திருக்கு. அப்போ நம்ம கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ இந்த மாதிரி ஒரு கமிஷனை போடுறாங்க, இந்த கமிட்டி ஒரு நபர் கமிஷன்.
குழு.
அப்ப இதுக்கு வந்து அரசாங்கத்துல நமக்குள்ள டாக்ஸ் பணத்தை தான் கொடுத்துருக்கான், கரெக்டா?
ஆமா. கரெக்ட்.
அப்ப உங்க அரசியல் பிரச்சாரத்துக்காகவும் பிரிவினைவாதத்தையும் தேச துரோகத்தையும் வளர்ப்பதற்காக அரசாங்க பணத்தை கொடுத்து நீங்க இப்படி ஒரு கமிஷன் நடத்தியிருக்கீங்களே, இது எந்த விதத்துல நியாயம்? ஒரு இதை வக்கனையா எழுதினார்ல இந்த நீதியரசர், அதுல என்னன்னா அந்த இவர் சொல்றபடி அந்த கவர்னர் ஆனவர் அதுக்கப்புறம் எந்த கான்ஸ்டிடியூஷனல் போஸ்டையும் எடுக்கக்கூடாது, அப்படிதானே?
ஆமா. ஆமா. ஆமா.
எந்த வேற எந்த கமிட்டி அதையும் எடுக்கப்படாது.
அதுல இருக்கக்கூடாது.
அப்ப இவரே முன்னாள் நீதிபதி தானே, இப்ப இவர் துட்டுக்கு வேண்டி எடுத்திருக்காருல்ல, அப்ப உமக்கு துட்டாசை இருக்கும்னா இன்னொரு ஆளுக்கு ஏன் இருக்கக்கூடாது?
ஆமா. ஆமா. ம்.
அந்த கேள்வி அவனும் கேட்போம்ல. இப்ப கேட்கிறவன் அந்த ஒரு கேள்வியும் கேட்கணும்ல.
ஆமா.
ஸோ அதனால நீங்க இது என்ன அப்படின்னு சொன்னா அதுல ஒரு பார்ட்டு வந்திருக்கான், இன்னொரு பார்ட்டு வரல, அது எலெக்ஷனுக்கு அப்புறம் வரும்.
ஆமா. இன்னொரு பாகம் இருக்கான். ம்.
எந்த ஆட்சி வருதோ அதுக்கு ஏற்ற மாதிரி, இல்லை நமக்கு கூட்டணி எப்படி வருதோ அதுக்கு ஏற்ற மாதிரி இரண்டாவது பாகம் வெளியிடப்படும். அதான் நம்ம புரிஞ்சுக்கணும்.
கரெக்ட்.
அதனால இது பிரிவினைவாதம், இது மொழியை வைத்து செய்யக்கூடிய அரசியல். இன்னும் சொல்ல போயாச்சுன்னா இப்ப வரக்கூடிய தேர்தலுக்கான ஸ்டண்ட் இது அவ்வளவுத்தையும் முன்னாள் நீதி அரசருங்கக்கூடிய பேர்ல கூலிக்கு ஒரு ஆளை வச்சு அரசு பணத்தில் செய்யப்பட்டிருக்கிற ஒரு மலிவான பிரச்சாரம். ரெண்டாவது, இதை அப்படி இதை தூர போடக்கூடாது. இதோட நோக்கம், இதோட tone and tenor of the இது பிரிவினைவாதமாக இருக்கிறதுனால என்னை பொறுத்தளவுல இது வந்து தேசிய ஒருமைப்பாட்டிற்கு அச்சுறுத்தலான ஒரு விஷயமாக நான் பார்க்கிறேன்.
ஆபத்தான விஷயம்.
இது வந்து ஏதோ எலெக்ஷன் பிரச்சாரத்துக்கு பேசினாங்க போனாங்கிறது இல்லை, இது ஒரு திட்டமிட்ட பிரிவினைவாத பிரச்சாரமாக பார்க்கிறேன். இதன் மீது தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் நான் நினைக்கிறேன்.